அனைவருக்கும் ஒரு இனிய இரவு வணக்கம். சர்வமும் சக்திமயம். ஜெய் வாராகி. அருள்மிகு ஸ்ரீ தேவி தண்டு துலுக்கானத்தம்மன் திருக்கோவில் மகா சொப்பனவாராகி பீடத்தில் இன்று பஞ்சமி பூஜை மிக சிறப்பாக நிறைவடைந்தது. இந்த பதிவு எதுக்குன்னா, அம்மாவை பத்தி சொல்றதுக்கு வந்து நிறைய விஷயம் இருக்கு. இருந்தாலும் எனக்கு தெரிந்த அளவு, கற்றது கையளவு கல்லாதது உலகளவுன்னுவாங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்ச அம்பாளை பத்தி ஒரு ஒரு சிறிதளவு அம்மாவை பத்தி சொல்லலாம் தான் இந்த பதிவு. வாராகின்றது வந்து நிறைய பேர் வந்து தேவைக்கு இந்த தெய்வத்துக்கிட்ட போனா இது கிடைச்சிடும், வாராகி கிட்ட போனா எனக்கு நிறைய செல்வம் வந்துடும், வாராகி கிட்ட போனா எனக்கு இது இது நடந்துரும் அது நடந்துரும் அப்படின்னு கும்பிடுறாங்க. அது வந்து ரொம்ப தவறான செயல். ஏன் நான் சொல்றேன்னா, அம்பாள் வாராகிய பொறுத்த வரைக்கும் வந்து வாராகினா வந்து முக்தி முக்தி தரக்கூடிய தெய்வம் தான் வாராகி. வாராகி என்பது வந்து வாராகியோட அர்த்தம் என்னன்னா, அம்மாவை நம்ம வணங்க வணங்க அம்பாள் கிட்ட நம்ம போக போக வந்து நம்ம வாழ்க்கையில இருக்கிற நிறைய நம்ம கூடவே பயணம் செய்யற துரோகிங்களாகட்டும், நம்ம கூடவே இருக்கிற கண்ணுக்கு தெரியாத எதிரிங்களாகட்டும், அதெல்லாம் நம்மளுக்கு வந்து அம்மா காமிச்சு கொடுத்துருவா. ரெண்டாவது வந்து ஒரு விஷயம் என்னன்னா, அம்மா வாராகி கிட்ட இருக்கிற ஒரு ஸ்பெஷல் வந்து நம்மளை பக்குவப்படுத்துவா. ஒரு சிற்பி வந்து ஒரு கல்லை செதுக்கும் பொழுது அந்த கல்லு வலிக்குதுன்னு நினைச்சா வந்து அந்த கல்லு வந்து கர்ப்பகரத்துல ஒரு தெய்வமா நம்ம நினைச்சு கும்பிட முடியாது, கையெடுத்து கும்பிட முடியாது, நம்ம எல்லாரும் அதை வழிபட முடியாது. அதே அது வலிக்குதுன்னு நினைச்சா அது கால் மிதிப்பட்டு அது நிறைய விஷயங்கள் ஆகும். அந்த மாதிரி நம்மள அம்மா வாராகிய பொறுத்த வரைக்கும் நம்மளை பக்குவப்படுத்துவா, நம்மளை வந்து உற்பத்தி பண்ணுவா. இது இப்படிடா, இதை இப்படி உன்னை உன்னை சரி பண்ணிக்கோ, உன்னை இப்படி பண்ணிக்கோ அப்படி பண்ணிக்கோன்னு சொல்லுவாளே தவிர்த்து நம்ம போ எல்லாரும் நினைச்சிருவாங்க அம்மாவை கும்பிட்டா எனக்கு இது நடந்துரும், அம்மாவை கும்பிட்டா எனக்கு இது போயிடும், அம்மாவை கும்பிட்டா இது பண்ணி எனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க. அது தவறான செயல். அது அம்மாவை பொறுத்த வரைக்கும் வந்து அம்மாவை பொறுத்த வரைக்கும் அம்பாள் கிட்ட நம்ம கேக்குறது எல்லாமே வந்து அம்மா நம்மளுக்கு முக்தியை கொடுப்பா, நம்மள வந்து செதுக்குவா, முக்தியை கொடுப்பா. நிறைய விஷயம் வந்து அம்பாள் கிட்ட நம்மளுக்கு தேடல்கள் அதிகமா இருக்கும். அம்மா கிட்ட நம்ம போக போக கிட்ட போக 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 நிறைய விஷயத்த தெளிவுபடுத்துவா. ஆஹ் இது தவறு, உன்னை வந்து உன்னை இன்னொருத்தவங்க வந்து இப்படி பண்ணாங்கன்னா அவங்களுக்கான பதில் நீ எப்படி கொடுக்கணும், நம்மளுக்கு பக்குவ நிலையை கொடுப்பாளே தவிர்த்து நான் வாராகி கிட்ட போனேன் எனக்கு வந்து இது நடக்கல அது நடக்கலன்னு நிறைய பேரு தவறான முறையில வாராகின்னு மட்டும் கிடையாது, எந்த தெய்வமா இருக்கட்டுமே வந்து.